ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, வாராந்தம் நாங்கள் உத்தம ஸஹாபாக்கள் என்ற அந்த தலைப்பின் கீழ் தற்பொழுது உம்மஹாத்துல் மோமினின் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் அவர்கள் பற்றி தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் உம்மஹாத்துல் மோமின்களில் ஒருவரான மிகவும் உன்னதமான பெயர் பெற்ற இஸ்லாமிய வரலாற்றிலே பெண்களுக்கு ஏராளமான நட்பண்புகளை சேர்த்த ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்த ஒரு பெண்மணியை பார்க்க இருக்கின்றோம். அவர்கள்தான் ஜுவைரியா பின்த் ஹாரித். ஜுவைரியா பின்த் ஹாரித் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்களை பொறுத்தவரையிலே இவர்கள் பனு முஸ்தலிக் என்று சொல்லக்கூடிய மிகவும் உயர்ந்த குலத்தைச் சேர்ந்த, மிகவும் உயர்ந்த ஒரு கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணியாக இவர்கள் திகழ்கின்றார்கள். இந்த பனு முஸ்தலிக் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தின் தலைவராக ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய நபர் தான் இருந்தார். அதாவது இந்த ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தந்தை தான் இந்த கோத்திரத்தினுடைய தலைவராக திகழ்ந்தார்கள். இவர்களுடைய பெயரை பொறுத்தவரையிலே ஆரம்பத்திலே இவர்களுக்கு பர்ரா என்ற பெயர் தான் இருந்தது. ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பர்ரா என்கின்ற பெயர் தான் காணப்பட்டது. இந்த ஜுவேரியா என்ற பெயரினை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மாற்றுகின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பெண்மணியை பொறுத்தவரையிலே இவர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனம் முடித்த, திருமணம் முடித்த அந்த வரலாற்றினை செய்தியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, பனு முஸ்தலிக் கோத்திரத்தினர் கஸ்வத்து பனு முஸ்தலிக் என்று சொல்லக்கூடிய ஒரு யுத்தம் இடம்பெறுகின்றது. முஸ்லிம்களுக்கும் இந்த பனு முஸ்தலிக் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்துக்கு மத்தியிலே ஒரு யுத்தம் ஒன்று ஏற்படுகின்றது. அந்த யுத்தத்திலே முஸ்லிம்கள் வெற்றி பெறுகின்றார்கள். அந்த யுத்தத்திலேதான் இந்த பெண்மணி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிறைப்பிடிக்கப்படுகின்றார்கள். இவர்களோடு சேர்த்து ஏராளமான ஆண்கள் பெண்கள் என சிறைப்பிடிக்கப்படுகின்றார்கள். அதிலே ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அவர்கள் அடிமையாக இருக்கின்றார்கள். ஒரு கோத்திரத்துடைய தலைவர் அவர்களுடைய மகளாக திகழ்ந்த இந்த ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த யுத்தத்திலே கைது செய்யப்பட்டு இவர்களுக்கு அடிமையாக வாழுகின்றார்கள். பிறகு இவர்கள் இவர்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து இவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதரே, நான் மிகவும் உயர்ந்த குலத்தைச் சேர்ந்தவன், எனது தந்தை அந்த கோத்திரத்துடைய தலைவர், நான் ஒரு அரசியாக வாழ்ந்த ஒரு பெண்மணி தற்பொழுது ஒரு அடிமையாக வாழுகின்றேன், எனக்கு கஷ்டமாக இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு அவர்களை என்னை விடுதலை செய்யுமாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கோரிக்கையை முன்வைக்க, அல்லாஹுடைய தூதரும் அவர்களை விடுதலை செய்வதற்கான குறித்த தொகையினை அந்த சஹாபிக்கு கொடுத்துவிட்டு அவர்கள் விடுதலை செய்து இந்த பெண்மணியை திருமணம் முடித்துக் கொள்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பெண்மணியை பொறுத்தவரையிலே மிகவும் அழகிய குணம் கொண்ட பெண்களிலே மிகவும் அழகான ஒரு பெண்ணாக இந்த பெண்மணி காணப்படுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, அதிகமான பயபக்தியுடைய பெண்ணாக, இன்னும் இபாதத்திலே அதிகமாக ஈடுபடக்கூடிய, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெண்மணி அறிவிப்பு செய்கின்றார்கள், நான் சுபஹ் தொழுகைக்காக, ஃபஜ்ருடைய தொழுகைக்காக எழும்பினேன். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது விட்டு அவர்கள் கிளம்பி விட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது விட்டு அவர்கள் வெளியே செல்லுகின்ற பொழுது நான் தஸ்பீகிலே இபாதத்திலே மூழ்கி இருந்தேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வந்து வருகின்ற சந்தர்ப்பத்திலும் அதே நிலையிலே காணப்பட்டேன். என்னை பார்த்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதே நிலையில் தான் நீங்கள் இருக்கின்றீர்களா என்று கேட்டுவிட்டு சொல்லிவிட்டு சொன்னார்கள், இவ்வளவு நேரம் நீங்கள் தஸ்பீஹ் செய்திருக்கின்றீர்கள், நான் வெளியே கிளம்பி ஒரு வார்த்தையினை ஒரு தஸ்பீகினை செய்தேன், 3 முறை அந்த துவாவினை ஓதினேன், அந்த தஸ்பீகை செய்தேன், அது இவ்வளவு நேரம் செய்ததை விட சிறந்த ஒரு தஸ்பீகாக இருக்கின்றது, நீங்களும் அதனை செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் வழிகாட்டிவிட்டு அந்த தஸ்பீகை சொல்லி காட்டினார்கள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நப்சிஹி வஸினத அர்சிஹி வமிதாத்த கலிமாத்தி என்ற துவாவினை, என்ற தஸ்பீகினை அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எங்களுக்கு தெரியும், இந்த துவாவினை காலை மாலை ஔராதுகளிலே ஓதக்கூடிய வழிகாட்டிய ஒரு துவாவாக, ஒரு தஸ்பீகாக இருக்கின்றது. இது அவ்வளவு பெருமதியான ஒரு தஸ்பீகாக இருக்கின்றது என்ற செய்தியையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அந்த ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகவும் இபாதத்திலே அதிகமாக ஈடுபடக்கூடிய ஒரு பெண்மணியாக திகழ்ந்தார்கள் என்ற செய்தியினையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். இவர்கள் சம்பந்தமாக சொல்லுகின்ற பொழுது இந்த பெண்மணி பெண்மணிகளிலே அதிகமாக பரக்கத் பொருந்திய ஒரு பெண்மணியாக காணப்படுகின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், இவர்களை அல்லாஹுடைய தூதர் அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்து திருமணம் முடித்த உடனே எல்லா சஹாபாக்களும் யோசிக்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதரின் குடும்பமாக இவர்கள் மாறிவிட்டார்கள். பனு முஸ்தலிக் அந்த கோத்திரத்திலே பெரும்பாலானவர்கள் இவர்களுடைய குடும்பமாக இருக்கின்றார்கள். எனவே நாங்களும் சிறைப்பிடித்து வைத்திருக்கின்ற, எங்களிடத்திலே கைதிகளாக இருக்கின்ற, அடிமைகளாக இருக்கின்ற எல்லோரையும் விடுதலை செய்வோம் என்று பெரும்பாலானவர்களை அவர்கள் விடுதலை செய்கின்றார்கள். எனவே அப்படி விடுதலை செய்வதற்கு மிகவும் காரணமாக இந்த பெண்மணிதான் திகழ்கின்றார்கள் என்ற அர்த்தத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்யக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்கின்றோம். அதுபோல ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹுடைய தூதரை தொட்டும் ஹதீஸ்களை அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். அதுபோல Ibn Abbas, Jabir, Ibn Umar ரலியல்லாஹு அன்ஹும் இந்த போன்ற சஹாபாக்களும் இந்த பெண்மணியை தொட்டு அறிவிப்புகளை செய்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் கடைசியாக இறுதியாக இவர்களுடைய மரணத்தை பொறுத்தவரையிலே ஹிஜ்ரி 56ஆம் ஆண்டு இவர்கள் மரணிக்கின்றார்கள். அல்லாஹு தாலா அவர்களை தன்பக்கம் அழைத்துக் கொள்கின்றான். அது முஆவியா பின் அபி சுஃபியான் என்று சொல்லக்கூடிய அந்த ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலேதான் மதீனாவிலே இவர்கள் மரணம் அடைகின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஜுவைரியா பின் ஹாரித் என்று சொல்லக்கூடிய பெண்மணியிடத்திலே, உம்மஹாத்துல் முஃமின்களில் ஒருவனான இவர்களிடத்திலே பெண்கள் அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டிய, எல்லோரும் அவர்களிடத்திலே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய அதிகமான படிப்பினைகள் இருக்கின்றது. எனவே நாங்கள் அவர்களுடைய வரலாறுகளை மேலதிகமாக படித்து அவர்களுடைய வரலாறுகளின் மூலமாக நாங்கள் பயன்பெற்று அதிலிருந்து எமது வாழ்க்கையிலும் எடுத்து நடப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.